புதுச்சேரியில் இளம் பெண்களுக்கு ஆபாச வீடியோ அனுப்பிய மத போதகரை சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். புதுவை மாநிலம் திருக்கனூர் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவரின் செல்போன் எண்ணுக்கு கடந்த சில நாட்களாக ஆபாச வீடியோ மற்றும் குறுஞ்செய்திகள் வந்தன. இதனால் அவர் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார். இதுகுறித்து அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆபாச வீடியோ அனுப்பிய செல்போனின் உதவியுடன் மர்ம நபரை தேடி வந்தனர். இந்த நிலையில் அவர் புதுவை முத்தியால்பேட்டையை சேர்ந்த மத போதகரான இமானுவேல் என்கிற ராஜேஷ் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரை போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் போலீசார் கைது செய்து விசாரித்தனர். அவரின் செல்போனை கைப்பற்றி ஆய்வு செய்தபோது போலீசாருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது அந்த செல்போனில் ஏராளமான ஆபாச வீடியோக்கள், குறுஞ்செய்திகள் இருந்தன. அவை பத்துக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு அனுப்பியதும் தெரிய வந்தது. இதையடுத்து மதபோதகர் இமானுவேலை புதுச்சேரி கோர்ட்டில் போலீசார் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து சீனியர் போலீஸ் சூப்பிரண்டன்ட் நாரா சைத்தன்யா கூறுகையில், பெண்களுக்கு ஆபாச வீடியோக்கள் அனுப்பி யாராவது தொந்தரவு செய்தால் உடனடியாக ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கோ அல்லது சைபர் கிரைம் போலீசுக்கு புகார் அளிக்கலாம். சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த ஆண்டில் பெண்களுக்கு எதிரான நாற்பத்தி ஐந்து புகார்கள் பெறப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சமூக வலைதளங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐசிசி சாம்பியன் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதை அடுத்து இந்தியர்களுக்கு செல்போன் ரீசார்ஜ் மூன்று மாதங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என போலியான இணையதள முகவரி பரவி வருகிறது. இதனை யாரும் நம்ப வேண்டாம் என்றார்.